முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு கோவில் பிரசாத பூக்கள் என்னவென்று பார்ப்போம். கோவிலில் இருந்து கொண்டு வரும் பூக்களை வீட்டின் பூஜை அறையில் வைப்பது குடும்பத்தில் சுபிக்ஷத்தையும் நல்ல அதிர்வுகளையும் கொண்டு வரும் என்பது காலங்காலமாக நம் முன்னோர்களால் நம்பப்பட்டு வரும் ஒரு விஷயமாகும். இந்த நம்பிக்கைக்கு பின்னால் இருக்கும் சுவாரஸ்யமான ஆன்மீக கருத்துக்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கோவிலில் கொடுத்த பூக்களை நம் வீட்டின் பூஜை அறையில் வைப்பதால் வரும் நன்மைகள் பலவாகும். கோவிலில் இறைவனுக்கு சாத்தப்பட்டு பின்னர் பிரசாதமாக நமக்கு கிடைக்கும் பூக்கள் வெறும் மலர்கள் மட்டுமல்ல, அவை இறைவனின் அனுகிரகத்தையும் தெய்வீக சக்தியையும் உள்வாங்கிய புனித பொருட்கள். இந்த பூக்களை நாம் வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கும்போது பல நன்மைகள் ஏற்படுகின்றன. வெறும் தரையில் வைக்காமல் ஒரு சிறிய தட்டு அல்லது தாம்பாளத்தில் வையுங்கள். கோவிலின் தெய்வீக சூழலில் இருந்து வரும் பூக்கள் அங்கு சொல்லப்படும் மந்திரங்களின் அதிர்வலைகளை உள்வாங்கிக் கொண்டு தங்கள் உடன் நேர்மறை ஆற்றலை வீட்டிற்குள் கொண்டு வருகின்றன. இது வீட்டின் ஒட்டுமொத்த அதிர்வுகளையும் உயர்த்தி அமைதியையும் நல்லிணக்கத்தையும் உண்டாக்குகிறது. இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூக்களை நாம் வீட்டில் வைக்கும்போது இறைவனின் அருளும் ஆசியும் நம் குடும்பத்திற்கு கிடைப்பதாக நம்பப்படுகிறது. இது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்படும் சங்கடங்களை குறைத்து சுப காரியங்களுக்கு வழிவகுக்கும். கோவிலில் இருந்து வரும் பூக்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பையும் சுபிக்ஷத்தையும் கொண்டு வரும் என்ற நம்பிக்கை பரவலாக உள்ளது. குறிப்பாக பட்டு போகாத புதிய பூக்களை பூஜை அறையில் வைப்பது வீட்டிற்குள் லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இந்த பூக்களை வைப்பதன் மூலம் நம்முடைய இறை நம்பிக்கை மேலும் வலுப்பெறுகிறது. இது வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்ள நமக்கு ஆன்மீக பலத்தையும் தன்னம்பிக்கையும் அளிக்கிறது. பூஜை அறையில் தெய்வீக பூக்களை காணும்போது ஒருவித மன அமைதியும் ஆத்ம திருப்தியும் உண்டாகும். இது மன அழுத்தத்தை குறைத்து நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும். நாம் தனிப்பட்ட ஆள் கிடையாது, நம்மை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார், இறைவனுடைய அனுகிரகம் நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற தெம்பு வரும். கோவிலில் கொடுக்கப்படும் பூக்களை பெண்கள் தலையில் வைத்து கொள்ளலாம். கோவிலில் கொடுக்கப்படும் இந்த பூக்களை கொண்டு வந்து ஒருபோதும் வீட்டில் இருக்கும் தெய்வங்களுக்கு சாற்றவே கூடாது.
எப்படி பயன்படுத்துவது? கோவிலில் இருந்து பூக்களை பெற்றதும் அவற்றை நேரடியாக வீட்டின் பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களின் முன் வைக்கலாம். பூக்கள் வாடியதும் அவற்றை பத்திரமாக எடுத்து ஏதாவது ஒரு செடியின் அடியிலோ அல்லது நீர்நிலையிலோ விட்டுவிடலாம். புனிதமான பூக்களை குப்பையில் போடக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த எளிய செயல் நம் வீட்டிற்குள் நேர்மறையாற்றலும் இறைவனின் அருளையும் கொண்டு வந்து குடும்பத்தில் நன்மைகளை நிச்சயம் உருவாக்கும். இந்த ஆன்மீக வழியை பின்பற்றி உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷத்தை உருவாக்க இறைவனை பிரார்த்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.